காட்டிற்குள் தெய்வமாக மாறிய சோலையம்மனின் கதையை பற்றி இன்று பார்ப்போம். நமது தமிழகத்தில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் காவல் தெய்வம் உண்டு. ஒரு பெண் தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்து எப்படி தெய்வமாக மாறினாள் தெரியுமா? அதுவே காட்டிற்குள் தெய்வமாக மாறிய சோலையம்மன் என்ற தெய்வ பெண்ணின் கதை. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பசுமையான காடுகள் சூழ்ந்த ஒரு கிராமம். அங்கே வாழ்ந்தாள் சோலையம்மாள். அவள் மிகுந்த அழகும் நற்குணமும் சேர்ந்தவள். கிராம மக்கள் அனைவருக்கும் உதவி செய்பவள். அவளை சோலைக்குள் பிறந்த அம்மன் என்றும் அன்புடன் அழைத்தனர். இந்திரவர்மன் என்ற மன்னன் தன் படையை அனுப்பி கிராமங்களை கைப்பற்றிக் கொண்டிருந்தான். அவன் படை மக்களை மிகவும் கொடுமை செய்தது. சோலையம்மனின் கிராமமும் ஆபத்தில் சிக்கியது. ஒரு நாள் படைத்தளபதி வர்மன் சோலையம்மனை பார்த்து மிகவும் ஆசைப்பட்டான். அவள் அழகில் மயங்கினான். அவளை வலுக்கட்டாயமாக அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல நினைத்தான். ஆனால் சோலையம்மன் அவனை துணிவோடு எதிர்த்து நின்றாள். என் உயிரை எடுத்துக் கொள்ளலாம், ஆனாலும் என் கிராமத்தை நான் காப்பாற்றுவேன் என்றாள். திடீரென சோலையம்மாள் காட்டுக்குள் ஓடினாள். அவள் ஒரு பெரிய வேம்பு மரத்தடியில் நின்று பிரார்த்தனை செய்தாள். ஓ கடவுளே, என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் என் கிராமத்தைக் காப்பாற்றுங்கள். அவன் விரல்கள் என்னை தொடுவதற்குள் என் உடல் இந்த காட்டில் தெய்வமாக மாறட்டும் என்று இயற்கை அன்னையிடம் உருக்கமாக வேண்டினாள். அப்படிச் சொன்ன உடனேயே அவள் அங்கே உயிர் விட்டாள். அதன்பின் அதிசயம் நடந்தது. படையினர் காட்டுக்குள் வர மிகப்பெரிய புயல் காற்று வந்தது. அவர்களை காட்டிற்குள் நெருங்க விடவில்லை. அதோடு மிகப்பெரிய மழை வந்து அவர்களை காட்டை விட்டு வெளியே தள்ளியது. அவர்கள் பயத்தால் ஓடிவிட்டனர். கிராம மக்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். பின்னர் சோலையம்மாளை தேடிய போது அந்த இடத்தில் புதிதாக ஒரு பெரிய மரம் உருவாகியிருந்தது. மக்கள் அதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டனர். யாராவது அந்த மரத்தை வெட்ட நினைத்தால் உடனே நோயால் பாதிக்கப்பட்டார்கள். யாராவது அந்த மரத்தை இழிவாக பேசினால் துன்பம் வந்து சேர்ந்தது. மெல்ல கிராமத்தார் உணர்ந்தனர், சோலையம்மாள் இப்போது காட்டின் காவல் தெய்வம் ஆகிவிட்டாள் என்று. கிராமத்தார் மரத்தடியில் கல் வைத்து வழிபட்டனர். அதை சோலையம்மன் கோயில் என்று அழைத்தனர். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே சென்று குணமடைந்தனர்.
மழை வராத போது சோலையம்மனிடம் பிரார்த்தனை செய்தால் மழை பொழிந்தது. கிராம சண்டைகள் கூட அவள் முன் சத்தியம் செய்து தீர்க்கப்பட்டன. அவள் கிராம மக்களின் அம்மனாகவும் காவலராகவும் ஆனாள். இன்றும் அந்தக் காட்டின் நடுவே சோலையம்மன் கோயில் இருப்பதாக மக்கள் கூறுகிறார்கள். அங்கே செல்லும் ஒவ்வொருவரும் ஒரு அமைதி, ஒரு ஆச்சரியம் உணர்கிறார்கள். நண்பர்களே, சோலையம்மன் கதை ஒரு சாதாரண வரலாறு அல்ல. அது ஒரு பெண்ணின் துணிவு, தியாகம், பக்தி அவளை தெய்வமாக மாற்றிய கதை. இது நமக்கு சொல்லும் செய்தி: தெய்வங்கள் வானத்தில் மட்டும் அல்ல, தியாகம் செய்த மனிதர்களிடமும் பிறக்கின்றன. அதனால்தான் இன்று வரை மக்கள் சோலையம்மன் எங்கள் காவல் தெய்வம் என்று நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள்.